Vasudevan என்றால் தெரியாது, Malaysia vasuthevan என்றால்தான் பலருக்கும் தெரியும். கடல் கடந்து வந்து தமிழகத்தை கட்டி போட்ட ஞான வித்தகன். என்னையா இது, பாலுக்கு உடம்பு சரியில்லையாமே, இப்படி ஆயிடுச்சே என்று பாரதி ராஜா சொல்ல, ஏன் புலம்புற, அமைதியாயிரு என்று சொல்லி பின்னாடி திரும்பினார் இளையராஜா. வாசு, ட்ராக் ஒன்று பாடணும், சரியா பாடிடுடா, அப்படி பாடிட்டா இந்த பாட்டில் இருந்து உனக்கு எல்லாமே வெற்றி தான் என்று இளையராஜா சொன்னதுதான் மலேசியா வாசுதேவனின் ஏணிப்படியின் துவக்க புள்ளி. 16 வயது நிலைய படத்தின் செவ்வந்தி பூ முடிச்ச பாட்டும் சரி, ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு பாடலும் சரி, இரண்டுமே ஹிட் பாடல்கள். குமஸ்தா மகள் என்ற படத்தில் AB Nagarajan அவர்கள்தான் Malaysia vasuthevan என்ற பெயரை சூட்டினார். ஆனால் உச்சிக்கு கொண்டு போனது இளையராஜா தான். எந்த குரல் வளத்துக்கு என்ன பாடலை தந்தால் சிறப்பாக இருக்கும் என்ற நுட்பமான துல்லியமான ஞானத்தை பெற்றிருப்பவர் இளையராஜா. அதனால்தான் ரகரகமாய் பாட்டுக்களை மலேசியா வாசுதேவனுக்கு தொடர்ந்து வழங்கினார். 80களின் காலகட்டத்தில் டீக்கடை பெஞ்சுகளை கூட தாளம் போட வைத்தவர். சுருங்க சொன்னால் பாடும் பாடலின் முதல் வரியை கேட்டால் போதும், மொத்தமாக நம்மை அந்த பாட்டுக்குள்ளேயே இழுத்து சென்று மறக்க செய்து விடுவார். அந்த அளவுக்கு கட்டி போடும் மாய வித்தைக்காரர். பொதுவாக நடிகர் திலகம் சிவாஜிக்கு TMS தான் ஆஸ்தான பாடகராக இருந்தார். பலர் அவருக்காக பாடியிருந்தாலும் தேவனின் கோயிலிலே ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக போன்ற Malaysia vasuthevan பாடல்கள் அபாரமாக பொருந்தியது. முதல் மரியாதையில் எல்லா பாடல்களையுமே Malaysia vasuthevan தான் பாடியிருந்தார். இனி தொடர்ந்து தனக்கான பாடல்களை Malaysia vasuthevan தான் பாட வேண்டும் என்று சிவாஜி கணேசன் அறிவித்தாராம். வா வா வசந்தமே பாடலை கேட்டால் நிம்மதியினுடைய வாசலுக்குள் நுழையலாம். ஒரு தங்கரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு பாடல் கேட்டால் அண்ணன்கள் கண்களில் தானாக நீர் வழியும். ஆயிரம் மலர்களே மலருங்கள் பாடலில் ஜின்சியின் குரல் தனித்தன்மையாக தெரிந்தாலும் Malaysia vasuthevan அவர்களுடைய சிம்ம குரலும் சோகமும் ஏக்கமும் இழையோடியதை உணர முடியும். அடுத்த வாரிசு படத்தில் இவர் பாடிய ஆசை நூறு வகை பாட்டு எழுந்து ஆட வைத்துவிடும். ரஜினிக்கு சொல்லி அடிப்பேனடி, என்னோட ராசி நல்ல ராசி பாடல்கள் ரஜினியே பாடுவது போல அமைந்தது. கங்கை அமரன் இசையில் பாக்யராஜ் இயக்கத்தில் சுவரில்லாத சித்திரங்கள் படத்தில் காதல் வைபோகமே பாடல் இன்றைக்கும் குதூகலப்படுத்தும் பாடல். பாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் நடிப்பையும் விட்டு வைக்கவில்லை. கிட்டத்தட்ட 85 படங்களில் நடித்து விட்டார். 4 படங்களுக்கு இசையும் அமைத்து விட்டார். Malaysia vasuthevan பற்றி தமிழக மக்களுக்கு தெரியாத ஒரு பக்கம் உண்டு. அதுதான் அவருடைய ஈர மனசு. ஆரம்ப காலத்தில் AR ரகுமானின் முதல் ஆல்பம் வெளிவர அடிப்படை காரணமாக இருந்ததே Malaysia vasuthevan தானா. எத்தனையோ உதவிகளை முகம் தெரியாத நபருக்கு செய்துள்ளார். அடிப்படையிலேயே மிகச்சிறந்த மனிதர், ஈகோ இல்லாதவர், எந்த உயரத்துக்கு சென்றாலும் தன்னிலை மறக்காதவர், முகஸ்துதி என்பது துளியும் இருக்காது. ஒரு பேட்டியில் வாசுதேவன் கூறும்போது, கனவோடு தான் இந்தியா வந்தேன், ஆனால் ஏறத்தாழ 8000 பாட்டு பாடிட்டேன். எவரெஸ்ட் சிகரத்தின் மீது ஏறவில்லை என்ற குறை எனக்கு இல்லை.
ஆனால் பழனி மலையில் ஏறியிருக்கிறேன் என்ற நிறை உள்ளது, அது போதும் என்ற ஆத்ம திருப்தி வார்த்தைகள்தான் எத்தனை பேருக்கு வெளிப்படும் என்று தெரியவில்லை. Malaysia vasuthevan அவர்கள் விதிவசத்தினால் 1989இல் நீ சிரித்தால் தீபாவளி என்ற படத்தை தயாரித்து தோல்வியை சந்தித்தார். வீடு வாசல் இழந்தார். உடல்நலம் குன்றியது. நாளடைவில் பக்கவாதம் தாக்கியது. படுத்த படுக்கையானார். ஆனால் அவரது மனம் மிக கூர்மையானதாகவே இருந்தது. ஆரம்ப காலம் முதலே தனக்கு நெருக்கமாக இருந்த நண்பர்கள் முதல் திரையுலக நண்பர்கள் வரை யாருமே தன்னை வந்து சந்திக்கவில்லை என்று Malaysia vasuthevan வருத்தப்பட்டதாக செய்திகள் வந்தன. பொதுவாக மிக சிறந்த ஆளுமையின் அருமை அவர் வசிக்கும் காலத்திலேயே உணரப்படுவதில்லை என்பதுதான் கசப்பான வரலாற்று உண்மை. ஆனால் அழுத்தமான குரலில் இனம் புரியாத சோகத்துடன் இந்த மாயமந்திர குரலோன் பாடிய பூங்காற்று திரும்புமா பாடல் ஒலிக்கும் போது மனம் மேலும் சிறிது வலிக்கத்தான் செய்கிறது.